கடற்கரை ஒட்டி இருந்த மயிலாப்பூரில் அங்கே இருந்தக்கூடிய கற்பகாம்பாள் கிட்ட முருகப்பெருமான் வந்து வேல் வாங்கி சென்றதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. இப்போவும் அந்த திருவிழாவில் வந்து சிங்கார வேலனாக அங்கே உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கடைசி நாள் ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் எழுந்து குளித்து சுத்தபத்தமாகிட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி வச்சு வேல்மாறல் படிக்கிறது ரொம்ப பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் பிறகு முருகருக்குன்னு உண்டான விஷயங்கள் காய்கனிகளை நெய்வேத்தியமாக வைக்கிறது, அது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக இந்த 6 நாட்கள் அரிசி உணவை எடுத்துக்க மாட்டாங்க. விரதம் இருக்கிறவங்க கூட அரிசி உணவை தவிர்த்துட்டு விரதம் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் 3 வேளையில் மதியம் ஒரு வேளை சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து காலையில் மட்டும் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் 3 வேளையும் பட்டினி 6 மணிக்கு சூரிய உதயம் ஏற்றுன அஸ்தங்கம் ஆனதுக்கு அப்புறமா விரதத்தை முடிப்பாங்க, டிஃபன் மட்டும் சாப்பிடுவாங்க.